உமது எல்லையில்லா நன்மை தனத்திலிருந்து உமது ஊழியர் தாட்டுபத்திரி ஞானம்மாவின் பரிந்து பேசுதலால் எமக்கு அருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். யூபிலி இறைவேண்டல். விண்ணகத் தந்தையே, உம் திருமகனும் எம் சகோதரருமான இயேசு கிறிஸ்துவில் நீர் எங்களுக்கு வழங்கிய நம்பிக்கையும் தூய ஆவியார் வழியாக எங்கள் இதயங்களில் நீர் பற்றெரிய செய்த பிறரன்பு சுடரும் உமது அரசின் வருகைக்கான எதிர்நோக்கை எங்களில் தட்டி எழுப்புவனவாக. நற்செய்தியின் விதைகளை நாளும் வளர்த்தெடுக்கும் நல்லோராய் உம் அருள் எம்மை மாற்றுவதாக. தீமையின் ஆற்றல்கள் மறைந்து உம் ஆட்சி நீடித்து ஒளிரும் பொருட்டு மானிட உள்ளங்களும் முழு அண்டவெளியும் புதிய விண்ணகம் புதிய மண்ணகம் நோக்கிய காத்திருத்தலில் மாற்றம் பெறுவனவாக. யூபிலி கொண்டாட்டத்தின் அருள் விண்ணக செல்வங்களுக்கான ஆர்வத்தை எதிர்நோக்கி திருப்பயணிகளாகிய எம்மில் தூண்டி எழுப்புவதாக. அதே அருள் எம் மீட்பரின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அகிலமெங்கும் அளிப்பதாக. என்றென்றும் போற்றுவதற்குரிய எம் கடவுளாகிய உமக்கே மாட்சியும் புகழும் இன்றும் என்றும் உரித்தாகுக. ஆமென்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்முடைய பங்கின் பாதுகாவலரான திருஹൃதய ஆண்டவரை சிறப்பாக சிறப்பு செய்கிற அந்த நாளில் நம் மத்தியில் வருகை தந்து நமக்கு இறை வார்த்தையின் வழியாக நல்லதொரு மறை சிந்தனைகளை வழங்கி நற்கருணை ஆசீர்வாதத்தையும் திருப்பலியின் வழியாக நமக்காக செபித்து இறை ஆசிரையும் பெற்றுத்தந்தவர் நம்முடைய பாசத்திற்குரிய அருட்பணி சேசு அருள் பிரகாசம் அவர்கள் நமக்கு மிகவும் பரிச்சயமானவர். தற்பொழுது தந்தை அவர்கள் ரோமை நகரில் தம்முடைய முனைவர் பட்டத்தை பயின்று கொண்டிருக்கிறார். அவருக்காக நாம் சிறப்பாக தொடர்ந்து நம்முடைய ஜெபங்களில் இறைவன் அவருக்கு நல்ல உடல் உள்ள ஆன்ம நலனை தர சிறப்பாக ஜெபிப்போம். இந்த நாளில் நம் மத்தியிலே வருகை தந்து நமக்காக ஜெபித்து அருட் தந்தை அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் நாம் கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்ளுவோம். Thank you. அன்பிற்குரியவர்களே, நாளைய தினம் மாதத்தின் முதல் சனி காலை திருப்பலி நடைபெறாது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருச்செபமாலையும் ஆறு மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆசீர்வாதமும் அன்னையின் திருக்கபியிலே நடைபெறும். அன்னையின் பரிந்துரை வழியாக இறை அருளையும் ஆசிரியம் பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நாளை காலை ஏழு மணிக்கு நம்முடைய பங்கில் இருக்கின்ற வயது முதிர்ந்தோர் நோயாளிகளுக்கு நற்கருணை வழங்கப்படும். ஆகவே நற்கருணை பெற விரும்புவோர் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் இறுதி ஜெபத்திற்கு எழுந்து நிற்போம்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இந்த அன்பின் அருளுடையாளம் எங்களை புனித அன்பு தீயினால் பற்றி எரிய செய்வதாக. இவ்வாறு நாங்களும் திருமகனிடம் என்றும் ஈர்க்க பெற்று எங்கள் சகோதர சகோதரிகள் அவரையே கண்டுகொள்ள கற்றுக்கொள்வோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களுக்கு நிறைய ஆசீர் அளிப்பாராக.
ஆமென்.
இயேசுவின் இதயத்தின் அன்பிலும் தூய அசிசியாரின் பரிந்து நிறைவாய் வாழ்ந்து மகிழ்ந்திட சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
அன்புக்குரியவர்கள், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த திருப்பலியிலே உங்களோடு இணைந்து நற்கருணை ஆசீர்வாதத்தில் இணைந்தது எனக்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறது, உங்களுக்கும் கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து இந்த அன்பில் வளர்வோம். இறை அருளினால் இந்த இடத்துல நான் பெற்றிருக்கிற அனுபவங்கள் ஏராளம். ஏன்னா இங்கே ஏற்கனவே இந்த கொரோனா காலத்திலும் சரி, அதுக்கு முன்பாகவும் சரி, உங்களுடைய அந்த விசுவாச முதிர்ச்சி, இந்த மக்கள் ஏற்கனவே கட்டி எழுப்புகின்ற இருக்கின்ற இந்த பாரம்பரிய இந்த ஆலயத்தினுடைய இந்த விசுவாசம், நற்கருணை ஆலயத்திலே குறிப்பாக அமர்ந்து ஜெபித்து பெற்றிருக்கிற இறை அனுபவம், அன்னையின் கெபி முன்பாக ஜெபித்து பெற்றிருக்கிற இறை அனுபவம். கொரோனா காலங்களிலே மக்கள் வீடுகள் இருக்கும் பொழுது இந்த ஆலயத்தில் நாங்கள் இந்த ஒளிப்பெருக்கை வைத்து ஒவ்வொரு நாளும் ஜெபித்து நற்கருணை ஆசிரியை கொடுத்திருக்கிற அந்த அனுபவம், இவையெல்லாம் என் மனதுக்குள்ளாக நிறைவாக குடிகொண்டிருக்கிறார். ஒரு பன்னெண்டு நாள் தான் லீவு கிடச்சிது. பாஸ்போர்ட் ரினியூ பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதனால் இந்தியாவுக்கு வந்திருந்தேன். தந்தை அவர்கள் அழைத்த உடனே இல்லை என்று சொல்ல முடியவில்லை. ஒன்று, இந்த இடத்திற்கு மீண்டும் வர வேண்டும் என்ற ஒரு தாகம் என்றால் இந்த இறை அனுபவங்கள் உள்ளுக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிறதே, மீண்டும் அந்த இறை அனுபவத்தை நாம் நினைவு கூர்ந்து புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற தாகம், உங்களுடைய அன்பு. தொடர்ந்து எனக்காகவும் பங்கு தந்தையர்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இறைவனுக்கு சித்தமானால் மீண்டுமாக இறை அருளினால் நான் படிக்கின்ற முனைவர் பட்டத்தை நிறைவாக படித்து வெற்றியோடு திரும்பி வந்து இந்த இடத்துல மீண்டும் ஒரு நன்றி பலியை நிறைவேற்ற இறைவன் எனக்கு அருள் கூற நீங்கள் ஜெபிக்க உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த படிப்பின் வழியாக திருச்சபை வளம் பெற வேண்டும், இறை அரசு பெருக வேண்டும் என்ற இறை அதிக அதிமிக மகிமைக்கு ஒப்பு கொடுக்க நீங்களும் ஜெபிக்கும்படியாக உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறைவன் ஆசீர்வாதம்.
பாடலின் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தா எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு.
இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு.
என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவர்க்கும் வாழ்வு உண்டு.
என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவர்க்கும் வாழ்வு உண்டு.
இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.